பத்திரிகையாளர்கள் சுதந்திரமாக தங்கள் செய்திகளை வெளியிட வேண்டும். பல அச்சுறுத்துகள் அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் நம்முடைய ஊடக நண்பர்கள் தைரியமாக செய்திகளை வெளியிடுகின்றனர். ஒரு சின்ன செய்திதான் பெரிய பெரிய மாற்றத்தையே, சமூக மாற்றத்தையே ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நம்முடைய தமிழக அரசு, இந்த அரசானது எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். அது மட்டுமல்ல, மூத்த ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்களுக்கு ஒவ்வொரு ப- ப- பத்திரிகை அஹ், செய்தியாளர், இணை ஆசிரியர், துணை ஆசிரியர் என பல்வேறு து- மக்கள் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, அரசு ஓய்வூதிய திட்டத்தை, காப்பீட்டு திட்டத்தை ஒவ்வொரு ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். அரசு
பல பத்திரிகைகள் நம்மளுடைய அரசு அங்கீகார அட்டைக்கு மனு கொடுத்தும் இதுவரை எவருக்கும் புதியதாக அங்கீகார அட்டை கொடுக்கவில்லை. காரணம், பெரிய நிறுவன முதலாளிகளின் கைக்கூலியாக செயல்படும் செய்தித்துறையே இதற்கு முக்கிய காரணமாக திகழ்கிறது. அதனை பல முறை நமது சிறு குறு பத்திரிகையாளர் என்று நாம் தான் நினைத்துக் கொண்டுள்ளோம். ஆனால் தமிழகத்தில் நடக்கும் அனைத்து செய்திகளையும்
இப்போ எனக்கு கிடைக்கல. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன். இது வரைக்கும் நீ என் கிட்ட நிற்கவே இல்லை. இந்த ஆட்சி வந்து செய்ய மாட்டாங்கன்னு தெரியும் எனக்கு. ஆட்சி தான் மாற்றம் வரும், அதான் இந்த பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஆனால் இன்னும் போராட்டம் தொடர்ந்து நடத்தணும். இதை நம்ம சார் நினைச்சா நடத்த முடியாது. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துறேன். யாருக்கும் பயப்பட, எங்கே யாருக்கும் பயப்பட மாட்டேன் சார். நான் துணிச்சலாக போடுவேன் செய்தி, யாருக்கும் பயப்பட மாட்டேன். மூணு பேர் குழுவோட கால் பண்ணேன் அதிகாரியை. அதனாட்டி எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க. ஒன்றும் நடக்காது இருந்தாலும் நம்ம துணிச்சலாக நடத்திட்டு இருக்கோம், அவ்வளோதான். அடுத்தது எப்போ போடலாம்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஆல் இண்டியா லெவலில் போடலாம்னு அது நிறைய வரும் எனக்கு, அவ்வளோதான்.
சுமித்ரா மேடம், திருவள்ளுவர் திருவள்ளுவர் பத்திரிகை சங்கம் தானே? திருவள்ளுவர் பத்திரிகை சங்கம் அவர்கள் பேசுவார்கள்.
அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர் சார்பாக இங்கு நடைபெறும் கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு எங்கள் சங்கம் சார்பாக உங்கள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்.